பத்து லட்சத்திற்கும் குறைவான விலையில மிரட்டலான ஈவி காரை களமிறக்கக்கூடிய skoda எப்போ தெரியுமா அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நாட்டில் மின்சார வாகனங்கள் மீதான ஆர்வம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில முன்னணி கார் உற்பத்தி நிறுவனங்களில் ஒன்றான skoda அதன் மின்சார வாகனத்தை ரூபாய் பத்து லட்சத்திற்குள் விற்பனைக்கு கொண்டு வரவும் திட்டமிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மின்சார வாகனங்களுக்கான தேவை அதிகரித்து வரக்கூடிய நிலையில பட்ஜெட்டுக்கு ஏற்ற மின்சார வாகனத்தை ஈவி சந்தையில் அறிமுகப்படுத்தும் திட்டத்தை skoda அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்காங்க. புதிய எலக்ட்ரிக் கார் குஷாக் எக்ஸ்யூவியை ஒத்தாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது மற்றும் எலக்ட்ரிக் கார்கள் ஸ்கோடாவினுடைய அவுரங்காபாத் ஆலையில் தயாரிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது கொள்கை புதுப்பிப்புகளை கண்காணிக்கிறது, குறிப்பாக வரவிருக்கக்கூடிய கேஃப் த்ரீ விதிமுறைகள் மற்றும் இவி மற்றும் கலப்பின வரி விதிப்பு குறித்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு மற்றும் உற்பத்திக்கு அனுமதி அளிக்கக்கூடிய வகையில் இவி திட்டத்துடன் மிக வேகமாக நகருவது குறித்து skoda எச்சரிக்கையுடனும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் skoda தன்னுடைய பட்ஜெட் ஈவிக்கான போட்டி விலையை விரிவான உள்ளூர் மயமாக்கல் மூலம் மட்டுமே அடைய முடியும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. உள்ளூர் மயமாக்கப்பட்ட உற்பத்தியில கவனம் செலுத்துவதன் மூலம் skoda செலவினங்களை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்கு. மேலும் ஈவியை அப்படி வந்துட்டு பரந்த சந்தை பிரிவுக்கு அணுகக்கூடியதாகவும் ஆக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் இருப்பினும் உள்ளூர் மயமாக்கல் முயற்சிகள் உண்மையிலேயே பயனளிக்கும் வகையில் இந்திய ஈவி சந்தை அதன் தற்போதைய அளவில் இருந்து கணிசமான வளர வேண்டும் என்று வாகன உற்பத்தியாளர்களும் கூறுறாங்க. skoda தனது ஈவி தரத்தில் சமரசம் செய்யாமல் பட்ஜெட் உணர்வுள்ள நுகர்வோருக்கு சேவை செய்ய முடியும் அப்படின்றத உறுதி செய்து ஆழமாக உள்ளூர் மையமாக்குவதை நோக்கமாகவும் கொண்டிருக்காங்க. உலகளவில் ஸ்கோடாவினுடைய சிறந்த சந்தையில இந்தியாவும் ஒன்றாகும். மேலும் நிறுவனம் தேவையற்ற ரிஸ்கை எடுக்க தயாராக இல்லை. மாறாக எலக்ட்ரிக் வாகனங்களுக்கான வலுவான தேவை தளத்தை மற்ற வாகன உற்பத்தியாளர்கள் நிறுவ அனுமதிக்கும் வகையில் ஈவி சந்தை எவ்வாறு உருவாகிறது அப்படின்றத காத்திருந்து கவனிக்கவும் திட்டமிட்டிருக்காங்க. லேட் என்ட்ரி ஒரு பாதமாக இருக்காது என்பதில் skoda உறுதியாக இருக்காங்க. ஏனெனில் அது தயாரிப்புகளுடைய மதிப்பு தாமதமாக இருந்தாலும் குறிப்பிடத்தக்க சந்தை பங்கை பிடிக்கும் அளவுக்கு போட்டித்தன்மையுடன் இருக்கும் அப்படின்னும் அப்படி பிராண்டும் வந்துட்டு நம்புறாங்க. ஸ்கோடாவினுடைய பட்ஜெட் இவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுற நிலையில இந்த பிராண்ட் ஆரம்பத்தில் இவி பிரிவில் இரண்டு பிரீமியம் சலுகைகள், அதாவது enyaq E V மற்றும் எல்ட்ரா கியூ எஸ்யூவிகளையும் வந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் அப்படி பேஸ் பிளேட் செய்ய திட்டமிட்டு அப்படி வந்துட்டு enyaq மற்றும் சமீபத்தில் வெளியிட்ட எல்ட்ரோக் ஆகியவை ஆரம்பத்தில் முழுமையாக கட்டமைக்கப்பட்ட யூனிட் சிபியு வழியே இறக்குமதியும் செய்யப்படும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படும் குஷாக் அளவிலான ஈவி சந்தை போக்குகளுடன் ஒத்துப்போகிறது. ஏனெனில் இந்தியர்களுடைய ரசனை மிகப்பெரிய அளவில் கார்களை வாங்குவதில் ஆர்வமும் அதிகரித்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்கோடாவினுடைய பட்ஜெட் இவி அறிமுகப்படுத்தப்படும் நேரத்தில் குஷாக் ரோவ் இரண்டு மூன்று ரோவ் ஆப்ஷன்களையும் கொண்டிருக்கும். பரந்த ஈர்ப்புடன் மின்சார எஸ்யூவை உருவாக்க ஸ்கோடாவை நன்றாகவும் நிலைநிறுத்துது. அது மட்டும் இல்லாமல் மாருதி சுசுகி, டாடா, மகேந்திரா, அது மட்டும் இல்லாமல் டொயோட்டா, எம்ஜி, ஹோண்டா, ஹூண்டாய் மற்றும் கியா போன்ற நிறுவனப்பட்ட அப்படி நிறுவனங்களுடன் skoda போட்டி போடுது. மேலும் நடுத்தர அளவிலான இவி சந்தையில் போட்டி போட எதிர்பார்க்கவும் படுது. இந்த ஒரு கார் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த காரை நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்துருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.